இப்போது உள்ள மெச்சூரிட்டி அப்போது இல்லை. சீதாவை பிரிந்தது குறித்து நடிகர் பார்த்திபன் உருக்கம். நடிகர் பார்த்திபனும் நடிகை சீதாவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காதலித்து திருமணம் செய்தனர். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு முறைப்படி விவாகரத்து செய்து பிரிந்துவிட்டனர்.
இந்நிலையில் தான் இயக்கிய டீன்ஸ் என்ற திரைப்படத்தின் புரமோஷனுக்காக பல பேட்டிகளில் பார்த்திபன் பேசி வருகிறார்.
அவருடைய முன்னாள் மனைவி சீதா குறித்தும் பேசியிருக்கிறார். அதில் பார்த்திபன் பேசுகையில், நான் திருமணம் வாழ்க்கையில் சில தவறான முடிவுகளை எடுத்து விட்டதாகவும் திருமணத்திற்கு முன் சீதாவை அதிகமாக காதலித்ததாகவும் கூறியுள்ளார். ஆனால் திருமணத்திற்கு பிறகு சீதாவின் கனவுகளுக்கு தடையாக இருந்ததாகவும், திருமணத்திற்கு முன் சீதா என்னை கல்யாணம் பண்ணவில்லை என்றாலும் பரவாயில்லை, பெரிய நடிகையாக வர வேண்டும் என்று கருதியதாகவும் தெரிவித்துள்ளார். அந்த நேரத்தில் சீதா நடித்ததும் போதும், இதோடு முடித்துக் கொள்கிறேன் என்று சொன்னதால் தான் திருமணத்திற்கு சம்மதித்ததாகவும், திருமணம் முடிந்ததும் கொஞ்ச நாளிலேயே சீதா மீண்டும் நடிப்பதாக கூறியதால் கருத்து வேறுபாடு ஏற்பட தொடங்கியதாகவும் பார்த்திபன் தெரிவித்துள்ளார். அந்த நேரத்தில் சீதா நடித்தால் குடும்பம் முடிந்துவிடும் என்று நினைத்து நடிக்க வேண்டாம் என்று கூறியதாகவும், இப்போது இருக்கிற மெச்சூரிட்டி அந்த நேரத்தில் இருந்திருந்தால் தாராளமாய் போய் உன்னுடைய கனவுகளை நிறைவேற்றிக்கொள் என்று கூறியிருப்பேன் என்று பார்த்திபன் தெரிவித்துள்ளார்.